மதுரையில் விரைவில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்படும் என புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். காரைக்காலில் கட்டப்பட்டுள்ள புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி வளாகத்தை பிரதமர் மோடி காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், மதுரை எய்ம்ஸில் மாணவர்கள் படித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி, காரைக்காலில் நானூற்று அறுபது கோடி மதிப்பீட்டில் ஜிப்மர் மருத்துவ கட்டிடம் கட்டப்பட உள்ளதாக கூறினார்.
தமிழ்நாட்டில் உள்ள எய்ம்ஸும் கட்டி முடிக்கப்படும். ஏனென்றால் நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால், அங்கே மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிபின் நகர் என்று ஹைதராபாத்தில் எய்ம்ஸ் இருக்கிறது. இன்று உலக தரம் வாய்ந்த மருத்துவ உபகரணங்கள் அங்கே இருக்கிறது. ஆனால் முதலில் அதுவும் வாடகை கட்டிடத்தில் தான் அது செயலா செயல்பட்டது. அதனால் ஒரு மருத்துவக் கல்லூரியை கட்டும் பொழுது ஆரம்பத்தில், ஏனென்றால் இது உலக தரம் வாய்ந்த திட்டமாக இருக்கும், அதற்கு சில காலதாமதம் ஆகலாம். ஆனால் காலதாமதம் என்பது அவசியமான காலதாமதமாகத்தான் இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.